கோகுலாஷ்டமினா என்ன, அது எப்போ வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோகுலாஷ்டமி அப்படிங்கிறது கிருஷ்ணர் அவதரித்த நாளை தான் நம்ம கோகுலாஷ்டமின்னு சொல்கிறோம். கிருஷ்ணர் அவதரித்த நாள்ன்றது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியும் ரோஹிணி நட்சத்திரமும் சேர்ந்த நாளில் தான் அவர் பிறந்தார். அதனால் தேய்பிறை அஷ்டமியும் நம்ம கோகுலாஷ்டமின்னு கொண்டாடுவோம். ரோஹிணி நட்சத்திரம் வரக்கூடிய நாளையும் நம்ம கிருஷ்ண ஜெயந்தின்னு கொண்டாடுவோம். சில நேரங்களில் இது ரெண்டுமே சேர்ந்து ஒரே நாளில் வரும். இந்த வருஷம் தேய்பிறை அஷ்டமியானது ஆடி மாதம் 31ஆம் தேதியே வருகிறது. அதனால் 16/8/2025 சனிக்கிழமை என்று தேய்பிறை அஷ்டமி வருது. அந்த நாளில் கிருத்திகையும் இருக்குது. அதனால் ரொம்ப விசேஷமான நாள். அந்த நாளில் நீங்கள் கோகுலாஷ்டமி கொண்டாடலாம். சில பேர் நட்சத்திரத்தை பார்த்து கொண்டாடுவாங்க. ரோஹிணி நட்சத்திரம் அப்படிங்கிறது 17/8/2025 அன்று ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. அன்றைக்கி ஃபுல்லாக ரோஹிணி நட்சத்திரம் இருக்குது. அதனால் அந்த நாளையும் நீங்கள் கோகுலாஷ்டமியாக கொண்டாடலாம். அதனால் இந்த வருஷம் வரக்கூடிய சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு நாளுமே கோகுலாஷ்டமி தான். உங்களுக்கு எந்த நாள் வசதியாக இருக்கோ அந்த நாளில் நீங்கள் கோகுலாஷ்டமி கொண்டாடலாம்.